பன்னிரெண்டு ராசிகளையுமே ஆகச்சிறந்த ஒரு நல்ல ராசி இந்த விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே நீங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. முன்கோபம் உங்கள் கூடயே பிறந்ததாக இருக்கும். எதையுமே எடுத்து எடுப்பில் முடிக்க நினைப்பீங்க. அவசர குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையாக நிதானமாக செஞ்சு நன்மை பெறுவதில் கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷமே இப்போ தான் பிறந்தது போல இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே பதினோராவது மாதம், அதாவது நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு ஏராளமான மாற்றத்தை கொடுத்துருக்கு. நம்ம ஏராளமான கிரக மாற்றத்தை சந்திச்சிருக்கோம் இந்த பதினோரு மாசமா. நவம்பர் மாதத்தில் கிரகநிலை அமைப்புகள் சில மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது. அந்த வகையில் இந்த அமைப்பு வந்து சில ராசிக்கு நல்ல பலனையும் தருது, சில ராசிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் தருது. நவம்பர் மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே எடுத்தெடுப்பில் எதையுமே முடிக்க நினைப்பீங்க அப்படின்னு சொன்னோம். அவசர குணம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா வகையிலுமே உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அதே போல் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் பகவான் ராசி அதிபதிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த இரண்டு இறை வழிபாடையும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னும், உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் பரிபூர்ண அருளாலும் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்கள் வந்து எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறவும் கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட்டு உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து கருங்காலியை பயன்படுத்துவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். ஒரிஜினல் கருங்காலி குறைந்த விலையில நிறைந்த தரத்தோடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் எளிய முறையில் வாங்கிக்கலாம். இதை தொடர்ந்து அணிவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். முக்கியமாக கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட முடியும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடை தாமதம் நீங்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சிறப்பான யோகம் பெற இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்க சுய மரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தற்புகழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். யாருக்காச்சும் உங்க மூலியமா காரியம் ஆகணும் அப்படின்னு நினைச்சா உங்களை புகழ்ந்தாலே போதும், அந்த காரியத்தை நீங்க ரொம்பவுமே சுலபமா செஞ்சு கொடுத்துருவீங்க. விருச்சிக ராசிக்கு பேச்சாற்றல் ரொம்பவுமே அதிகம். நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருப்பீங்க. அப்படி இல்லாலுமே சொந்த உழைப்பால் இது எல்லாமே அடையணும் அப்படின்னு நினைப்பீங்க.
நீங்கள் யாரையுமே அவ்வளவு எளிதில் ஏமாற்ற மாட்டீங்க. உங்களையுமே யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. அதே போல் அதையும் மீறி உங்களை யாராச்சும் ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்கள பழி வாங்கவுமே தயங்க மாட்டீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்கள் மற்றவங்களை கேலி கிண்டல் செய்ததில் வல்லவர்களாக இருப்பீங்க. உங்களோட கருத்துக்களை எல்லோருமே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பேசுவீங்க. மற்றவங்களுக்கு எதையாவது சொன்னால் பெரும்பாலும் அது பலிக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி நீங்கள் சொல்கிற வாக்கு பலிக்கும். பெரும்பாலும் மற்றவங்களை திட்டாமல் இருக்கிறது நல்லது. நல்லது சொல்லுங்களேன், உங்களால் சில நன்மைகள் தான் நடக்கட்டும். அதனால கொஞ்சம் உங்களோட பேச்சில் பார்த்து பேசுங்க. உங்களோட கணிப்பு பெரும்பாலும் சரியாக இருக்கும். இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க, பார்த்தா அதுதான் நடந்திருக்கும். எல்லாமே தெரிஞ்சது போல் நீங்கள் பேசுவீங்க. பணவரவு எந்த வகையிலாச்சும் உங்களுக்கு பாருங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கையில் சுத்தமாக காசே இல்லாமல் நிலைமையெல்லாம் வராது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு பக்கம் வேலை இல்லை அப்படின்னு இருந்தால் கூட ஏதோ ஒரு பக்கம் நீங்கள் பழசு கொடுத்து வச்சிருந்த பணம் கூட திரும்பி உங்களோட கை வந்து சேரும். எப்பொழுதுமே உங்களுக்கு எதிரிகள் தொல்லை கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஏன்னா நீங்கள் எப்போவுமே சிறப்பான செயல்களை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால இந்த எதிரி தொல்லை சுற்றியுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில் முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்பவுமே நல்லா இருக்கும். யாருக்கிட்டையும் அவ்வளோ நெருங்கி பழக மாட்டீங்க. கொஞ்சம் சந்தேக புத்தி இருக்கும். ஏன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத பேசி பழகினா மட்டும்தானே தெரிஞ்சுக்க முடியும். அதில் ரொம்பவுமே சரியான கணிப்பு போடக்கூடியவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களோட லட்சியத்தை அடைவதற்கு கடுமையாக உழைக்கவுமே தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதனால என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்தில் இருக்கிறாரு. இவர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைய போறாரு. பொதுவா சில ராசி வந்து குரு பகவான் உச்சம் அடைஞ்சிருந்தாலே நல்ல பலனை பெறுவாங்க. சில ராசிக்காரங்க குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்கரம் அடைஞ்சாதான் நல்ல பலனை பெறுவாங்க. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கீழே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சி மூல திரிகோண வீட்டுல சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த நவம்பர் மாதம் இந்த மாதிரியான கிரக அமைப்பு வருது. இதுல சூரியன் நீச்சம் அடைகிறாரு. அவர் நீச்சம் அடைஞ்சாலும் நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் புதனும் இணைஞ்சி லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. சூரிய பகவான் பாருங்க பதினாறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறாங்க. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் பயிற்சியும் நடைபெற போகுது. ஏற்கனவே அங்க செவ்வாய் வந்து ஆட்சி பலத்துல தான் இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே அதே இடத்துக்கு வருது. இவ்வளவு சிறப்பம்சங்கள் வருது இந்த மாசம். சூரியனும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சாலே எப்பொழுதுமே நல்ல ஒரு யோகம் உண்டாகும். அதுவும் இந்த மாதம் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த நிலை வந்துச்சுன்னா யாருக்கு பலன் அப்படின்னு பார்த்தா அரசு மற்றும் அரசியல் இதுல ரெண்டுலையுமே இருக்கிறவங்களுக்கு நல்ல பெரிய ஏற்றம் வரும். இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு யோகக்கார குழந்தைகளா, நல்ல ஒரு வாழ்க்கை தரும் குழந்தைகளா இருப்பாங்க.
இந்த கிரகநிலை மாற்றம் எல்லா ராசிக்குமே சில தாக்கத்தையும் தருது, சில வகையில முன்னேற்றத்தையும் தருது. அந்த வகையில இந்த கிரகநிலை அமைப்பு விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து விருச்சிக ராசியா இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னமா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ராசி அதிபதி செவ்வாய். உங்களோட ராசியில குரு பகவானோட பார்வை மிகவும் அற்புதமான வகையில அமைஞ்சிருக்குது. இதனால சிறப்பான ஒரு அற்புதமான காலகட்டமா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. பணம், நகை, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்க மீண்டு வர போறீங்க. பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். ஏன்னா ராசி அதிபதி பலம் அடைஞ்சா கெட்ட எண்ணங்கள், கெட்ட தொடர்புகள் எல்லாமே விலகிடும். நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வரும். வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வேண்டாம் வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கேற்ற வாய்ப்பு வந்து சேரும். உங்களோட சொல் செயல் எல்லாத்துலேயுமே ஒரு வலிமை இருக்கும். சிறப்பான அதிகாரம் காட்டுவீங்க. உங்களோட சிறப்பான செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கிடைக்கலனாமே கேட்டு வாங்கிடுவீங்க. வேலையில இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க வேலையில இருந்த பிரச்சனை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்திருக்கு. இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாமே நீங்க இந்த மாதம் பெற முடியும். விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டம் இது. பெரும்பாலும் கோபத்தை தவிர்த்துட்டு சுமூகமான முறையில எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. விட்டு கொடுக்காம ரொம்பவுமே கராரா இருந்தா பின்னடைவு தான் வரும். வியாபாரத்துல கொஞ்சம் நிறைய யுக்திகளை கையாளுங்க. சில சலுகைகளை கொடுங்க. கடனை அடைப்பதற்கான வருமானம் இதனால நீங்க உண்டாக்க முடியும். கடன் சார்ந்த விஷயங்களும் சரி, நோய் சார்ந்த விஷயங்களும் சரி உங்களை விட்டு விலகிடும். குருவின் பார்வை இப்ப சிறப்பான அம்சத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகம் உண்டாகும். உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் உங்களோட ராசியில வர்றதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுது. சொந்த தொழில் தொடங்கும் யோகம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். தடை தாமதம் நீங்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். நினைச்சதெல்லாமே சாதிக்கக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம் தான். வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். சோம்பேறித்தனத்தை விடணும். அது மட்டும் இல்லாம எல்லாமே நல்லதா நடக்குது அப்படின்னு கவனம் இல்லாம இருக்கக்கூடாது. கவனமா முன்னெச்சரிக்கையா இருந்தா வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். அடுத்த கட்டத்துக்கு யாரையுமே எதிர்பார்க்காம அடுத்த விஷயத்தை நோக்கி நீங்க ஓடுங்க. எடுத்த காரியத்துல வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்துல பாருங்க, சனி வக்கரமா இருக்கிறதுனால பண வரவு, பொருளாதாரம் இது எல்லாமே நன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு உயர்வை தரும். மூணு நாளுக்கு உடையவராக இருக்கிறதுனால முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்குது. ஆரோக்கியத்திலுமே இருந்த பின்னடைவு நீங்கும். ஆரோக்கியம் நல்லா ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். சனி நல்லா இல்லைன்னா நவம்பர் இருபத்தி எட்டு தேதிக்கு பிறகு பாருங்க, வீடு மனை சொத்து வாங்கும் யோகம் இருக்கு. ஒரு முறைக்கு இருமுறை உங்களோட முயற்சிகளை யோசிச்சு செய்யுங்க. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு முயற்சிகளை தள்ளி போடுறது பெரும்பாலும் நல்லது. ஏன்னா இப்போ சனி பகவான் உங்களுக்கு சில பிரச்சனையை தருவார். ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்லேயே புதனோடு சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை தராரு. அதனால உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு வெளியூர்ல இருந்து கூட வரன் கிடைக்கலாம்.
வெளியூர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் இருக்கு. பெரும்பாலும் மகிழ்ச்சியான மாதம் தான் இது. பணவரவு நல்லா இருக்கும். குரு உச்சமா இருக்கிறதுனால பதினோராம் தேதிக்கு அப்புறம் வக்கரகதி அடைகிறாரு. பெரிய பாதிப்பு இதனால எதுவும் வர வராது. பொருளாதாரம், குடும்ப தேவை இது எல்லாமே பூர்த்தியாகும். நீங்க பெரும்பாலும் கெட்ட விஷயத்தை விலக்கிட்டு குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளையுமே பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா நீங்க இந்த விஷயத்தை செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெறலாம். விரயங்கள் எதுவும் வராம உங்களை நீங்க பார்த்துக்கலாம். வரக்கூடிய விரய செலவை சுப விரய செலவை மாத்துறது உங்களோட திறமை. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய யோகம் இப்போ இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க உங்களோட நண்பர்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.